63 நாயன்மார் கதையில் இளையான்குடி மாறனார் கதை. பரமக்குடிக்கு அருகில் உள்ள இளையான்குடி என்னும் பகுதியில் மாறனார் என்னும் வேளாளர் ஒருவர் வாழ்ந்திருந்தார். அக்காலத்தில் அவர் மிகுந்த செல்வந்தர் மட்டுமன்றி சிவபக்தரும் கூட. தம் ஊருக்கு வரும் சிவனடியார்களுக்கெல்லாம் திரு அமுது படைப்பதை சிவத்தொண்டாகவே கருதி நடத்தி வந்தார். இல்லையனாது உணவளித்து பசியாற்றி வந்தார். திருவருள் இச்சையால் நாட்கள் ஆக ஆக அவரின் செல்வம் தேய்ந்தது. ஆனாலும் தனது அன்னம் பாலிக்கும் செயலை மட்டும் அவர் கைவிடவில்லை. சொத்தெல்லாம் விற்றார். பின் கூலி வேலைக்கு சென்றார். தான் பட்டினி கிடந்தாலும் வந்த அடியவருக்கு அமுது படைக்க தவறவில்லை. ஒரு சமயம் பல நாட்கள் தொடர்ந்து மழை பெய்தது. வீட்டில் இருந்த கொஞ்சம் விதை நெல்லை தன்னுடைய சிறிய கழனியில் விதைத்துவிட்டு அப்போதுதான் வந்து சேர்ந்தார். சோறாக்க வீட்டில் அரிசி இல்லை. பசியுடனே படுக்கச் சென்றார் அவர். அந்த நேரம் ஒரு அடியவர் கதவை தட்டினார். கதவை திறந்த அடியவரை வரவேற்று அவர் உடம்பில் உள்ள ஈரத்தை துடைக்க உதவி செய்து உபசரித்து அவரை அமர வைத்துவிட்டு உள்ளே சென்று தன் மனைவியாரை பார்த்தார். குறிப்பறிந்த அந்த மாதரசி சொன்னார், இன்று விதைத்த விதை நெல்லை துவட்டி கொண்டு வாருங்கள், அதை கொண்டு சோறு சமைக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று. கூடை ஒன்றை எடுத்துக்கொண்டு வயலில் சென்று அன்று பெய்த மழை நீரில் மிதந்து கொண்டிருந்த விதை நெற்களை சேகரித்து கொணர்ந்து மனைவியிடம் கொடுத்தார். அடுப்பெரிக்க என்ன செய்வதென்று தெரியாது திகைத்த அவர் தன் வீட்டு கூரையின் ஒரு பகுதியில் உள்ள குச்சிகளை உருவி எடுத்துக் கொடுத்தார். இல்லக்கிழத்தியார் நெல்லை தக்கபடி சூடேற்றி பக்குவப்படுத்தி அரிசியாக்கி சமைப்பதற்குள் நாயனார் வீட்டு புழக்கடையில் வளர்ந்திருந்த கீரைகளை கொண்டு வந்து கொடுத்தார். அம்மையாரும் அமுது தயாராக்கினார். மாறனார் சென்று அயர்ந்து படுத்திருக்கும் அடியவரை பார்த்து, சுவாமி, அமுதுண்ண எழுந்தருள வேண்டும் என்றார். படுத்திருந்த அடியவர் ஜோதி உருவாய் திகழ்ந்து மறைந்தார். அவ்வேளையில் ஈசனார் உமையம்மையோடு விடை மீது காட்சி தந்தார். நாயனாரும் அவர் மனைவியும் திகைத்து தொழுது நின்றனர். சிவபெருமான் கூறினார், அறுசுவை உணவை அன்பர்களுக்கு நாள்தோறும் அளித்த பெருமானே, நீ உன் மனைவியுடன் எமதுலகம் வரக்கடவாய், அங்கு சுகித்திருப்பாய் என்றுரைத்து மறைந்தார். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்ற திருக்குறளுக்கு ஏற்ப தனக்கிருந்த போது விருந்தாளிகளுக்கு உணவளித்து உபசரித்தது மட்டுமன்றி தனக்கு வறுமை வந்த போதும் கூட, தான் பட்டினியாக இருந்த போதும் கூட வந்த அடியவரை உபசரித்து உணவளித்து அவ்வறத்தின் திறத்தாலேயே சிவபெருமானுக்கே விருந்தாளியாகிய மாறநாயனார் அவதரித்து வாழ்ந்து முக்தி பெற்ற ஸ்தலம் இளையான்குடி என்பதால் இவர் இளையான்குடி மாறனார் எனப்பட்டார். மீண்டும் ஒரு கதை மூலம் பார்க்கலாம். நன்றி.